அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களே. அஹ், நாளை பரீட்சையை எதிர்கொள்ளவிருக்கும் அனைத்து மாணவர்களிடமிடையே சில நேரம் பேசலாம் நினைக்கிறேன். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பரீட்சை என்பது ஒரு சாதாரண சோதனை அல்ல. அது இது உமது அஹ், திறமையை வெளிப்படுத்தும் ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு தருணமாக நான் இதை பார்க்கிறேன். நம்பிக்கையோடு, அமைதியான முறையில், நிதானமாக, பொறுமையாக அந்த பரீட்சை எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் உழைத்த ஒவ்வொரு உழைப்புக்களும், இந்த கடின உழைப்புக்கும் நிச்சயமாக இறைவன் ஒரு பதிலை வைத்திருப்பான். எனவே நம்பிக்கையோடு பரீட்சை அணுகுங்கள். நம்பிக்கை தான் வாழ்க்கை என கூறுவார்கள். எனவே திருக்குர்ஆனில் இறைவன் கூறுகிற போது இன்னமா உஸ்ரி உஸ்ரா, நிச்சயமாக நாம் அஹ், கஷ்டத்தோடு இலக வைத்திருக்கும்பதாக இறைவன் அஹ், மிக தெளிவாக குர்ஆனிலே பேசுகிறான். எனவே ஆஹ், நீங்கள் என்ன ஆக வேண்டும் என பல கனவோடு இந்த பரீட்சையை எதிர்கொள்ளப் போகிறீர்களோ அத்தனை கனவுகளையும் இறைவன் நனவாக்க வேண்டும். உமது இந்த வாழ்த்துச் செய்தி என்பது, உமக்கு கிடைக்கிற வாழ்த்துச் செய்தி என்பது என்னுடைய செய்தியை மட்டுமல்லாமல் இந்த இலங்கை தேசத்தினுடைய, இந்த உலக மக்களுடைய செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கும். எனவே உமது எதிர்காலம் சிறக்க என்னுடைய பிரார்த்தனைகள் எப்போதும் உமக்காக இருக்கும் என வேண்டி மீண்டும் மீண்டும் இறைவனை ஆஹ், பிரார்த்திக்கிறேன். நீங்கள் இந்த நாட்டினுடைய சிறந்த மேன்மை மிகு மாண்புமிகு பிரஜையாக மாற வேண்டும் என்பதும் என்னுடைய மிக ஆழமான ஒரு வேண்டுகோளாக விடுத்து என்னுடைய இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றேன்.